எல்லாருக்கும் ஹாய். இது வந்து ஒரு மைண்ட் செட் வீடியோ தான். இப்போ வந்து ஒரு TNPSC ஆஸ்பிரண்ட்டாக இருக்கீங்கன்னா நீங்கள் வந்து இந்த விஷயத்தெல்லாம் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணியிருக்கணும். அப்படி இல்லைன்னா பேசிக்காகவே இந்த விஷயம்லாம் உங்கள்கிட்ட இருக்கணும் அப்படிங்கிறது தான் நான் உங்கள்கிட்ட வந்து சொல்ல வரேன். இப்போ என்ன அந்த விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ ஃபஸ்ட்டு ஒன் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, செல்ஃப் இன்ட்ரெஸ்ட் இருக்கணும். நீங்கள் படிக்கிறதுக்கு காரணம் எதுவாக வேணாலும் இருக்கலாம். நீங்கள் உங்கள் அம்மா அப்பாவுக்காக படிக்கலாம், இல்லை உங்கள் பிள்ளைக்காக படிக்கலாம், ஹஸ்பண்ட்காக படிக்கலாம். நம்ம படித்தது வேஸ்ட் ஆகிடக்கூடாது, என்னடா நம்ம எம்எஸ்சி வரைக்கும் படித்தோம், படிச்சுட்டு சும்மா வீட்டில் இருக்கமே அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு இல்லாமல் நம்மளும் ஒரு அச்சீவ் பண்ணணும், படித்தது வேஸ்ட் ஆகிடக்கூடாது அப்படின்னு உங்களை ப்ரூஃப் பண்ணுறதுக்காக இருக்கலாம். ஸோ அந்த காரணங்கள் எதுவாக வேணாலும் இருக்கலாம். ஆனால் உங்களுக்காக இன்ட்ரெஸ்ட் இருக்கணும் படிக்கணும் அப்படின்னு. ஃபோர்ஸில் வரக்கூடாது. இவங்க ஃபோர்ஸில் இன்னொன்று கம்பேர் பண்ணி அவங்க வேலைக்கு போயிட்டாங்க நம்ம வேலைக்கு போகணும் அப்படிங்கிற கம்பேரிசன் இருக்கக்கூடாது. இன்னொன்று அம்மா அப்பா படிக்க சொல்கிறாங்க நம்ம படிக்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கக்கூடாது. எதுவாக இருந்தாலுமே இன்ட்ரெஸ்ட்டுங்கிறது உங்களுக்காக இருக்கணும். மோட்டிவேஷனுங்கிறது செல்ஃப் மோட்டிவேஷனாக உங்களுக்கே இருக்கணும். அப்போ செல்ஃப் இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறது தான் ஃபஸ்ட்டு ஒன்னே. செகண்ட் ஒன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெட்டீரியல் கலெக்ஷன். அதில் தெளிவாக இருக்கணும். மெட்டீரியல் கலெக்ஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெட்டீரியல்னால் ஸ்கூல் புக்ஸ் தான், அதை தாண்டி மெட்டீரியல் கிடையாது. ஸ்கூல் புக்ஸை படிச்சுட்டு தான் அதுக்கடுத்து அதர் சோர்ஸ் நமக்கு தேவையே கிடையாது. ஸ்கூல் புக்ஸ் தான், அதை படிக்கிறதே நமக்கு பெரிய டாஸ்க்கு. ஸோ மெட்டீரியலில் எந்த ஒரு கன்ஃபியூஷனும் இருக்கக்கூடாது. மேத்ஸில் பத்து டாபிக் மட்டும்தான் இருக்குது. மேத்ஸ் ரொம்ப ஈஸியான ஒரு விஷயம். ஜிஎஸ்ஸு ஸ்கூல் புக்கு தான், சிக்ஸ்த்து டு டுவெல்த் வரைக்கும் உள்ள ஸ்கூல் புக்ஸில் சிலபஸில் உள்ள பார்ட்டை தான் படிக்க போகிறோம். தமிழில் வெளியில் போகிறதுக்கு வேலையே கிடையாது நமக்கு. தொண்ணூற்றி அஞ்சு மார்க் வரைக்கும் புக்குலேருந்து மட்டும்தான் கேட்பாங்க, அதை தாண்டி வெளியிலேருந்து வராது. நம்ம குரூப் டூ எக்ஸாமே உங்களுக்கு தெரியும், ஒரு தொண்ணூற்றி நாலு மார்க் வரைக்கும் புக்குலேருந்து தான் கேட்டிருக்காங்க. அது என்ன சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரைக்கும் டிகிரி ஸ்டாண்டர்ட் அப்படிங்கிறதுக்காக கேட்டிருக்காங்க. ஸோ தமிழ் சோர்ஸு புக்கு மட்டும்தான், ஸ்கூல் புக் மட்டும்தான். அதுக்கடுத்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மூணாவது வந்து உங்களுக்கு வந்து டெஸ்ட் ப்ராக்டிஸ் இருக்கணும். ஏன்னா நம்ம தெரிஞ்ச கொஷினையே நிறைய கேர்லெஸ் மிஸ்டேக் பண்ணுவோம். தெரியாத கொஷினை வந்து தப்பாக போடுறது வந்து பிரச்சனை கிடையாது. ஆனால் தெரிஞ்ச ஒரு கொஷினை நம்ம தப்பாக போட்டு அதனால் நமக்கு ஒரு மார்க்கு குறையுதுங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். ஸோ டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கணும் கண்டிப்பாக. ப்ராக்டிஸ் பண்ண பண்ண தான், அதாவது இப்போ ஒரு மேத்ஸுனாலும் பார்த்துட்டே போடலான்னு தோணும் நமக்கு. இதுவா எல்சிஎம்மா ரெண்டு நாலு அப்படியே நம்ம யோசிப்போம். ஆனால் போட்டு பார்க்கும்போது தான் அதில் உள்ள டிஃபிகல்ட்டிஸ் நமக்கு தெரியும். ஸோ எல்லாத்தையுமே ப்ராக்டிஸ் பண்ணணும். டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் கண்டிப்பாக முக்கியம். ஒரு கொஷினை சும்மா பார்த்து ஒரு ஆன்சர் நம்ம சொல்லுவோம், ஆனால் அதை டீப்பாக பார்க்கும்போது வேறு ஒரு ஆன்சர் தான் அதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ ஒரு எதிர்ச்சொல் கேட்டிருப்பாங்க, ஒரு இப்போ நலந்தலை உலகம் அப்படின்னு கொடுத்த உடனே நம்ம அகன்ற உலகம்னு தான் படிச்சிருப்போம், அதை எழுதிருவோம். ஆனால் எதிர்ச்சொல்னு கேட்டிருப்பாங்க, அதை நம்ம பார்த்துருக்க மாட்டோம். ஏன்னா அந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக நமக்கு தெரிஞ்சிட்டு அப்படின்னு நினச்சிருப்போம். ஸோ ப்ராக்டிஸ் அதுக்கு முக்கியமாக தேவை. ப்ராக்டிஸ் பண்ணியிருந்தோம்னா அந்த கொஷினை நம்ம ஃபுல்லாக என்ன பண்ணியிருப்போம், படிச்சிருப்போம். ஃபோர்த் ஒன் என்னென்னா கன்சிஸ்டன்சி வேணும். இப்போ ஒரு ஃபோர்ஸ் வருது, அவங்களாம் படிக்கிறாங்க, இவங்க வேலைக்கு போயிட்டாங்க அப்படின்னு ஒரு ஃபோர்ஸில் வந்து நம்ம படிக்க ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஆரம்பிப்போம். அந்த ஃபோர்ஸ் ஒரு அஞ்சு நாளுக்குள்ளே முடிஞ்சிடும், நாளைக்கு பார்த்துக்கலாம், இன்னும் எக்ஸாம் வர்றதுக்கு பத்து மாதம் இருக்குது, நம்ம பார்த்துக்கலாம், எட்டு மாதம் இருக்குது, நோட்டிஃபிகேஷன் வரட்டும், ஆனுவல் பிளானர் போடட்டும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்ருப்போம். அது இருக்கவே இருக்கக்கூடாது. கன்சிஸ்டன்சி இருக்கணும். இன்னைக்கு நாளைக்கு ஸ்டார்ட் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டோமா படிக்க ஆரம்பிச்சிடணும். ஒரு நாள் உங்களால் படிக்கவே முடியலையா, சிம்பிளாக ஒரு பத்து லைனையாச்சும் நீங்கள் பரட்டி பார்த்துடணும். புக்கோட டச் வந்து உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கணும் கண்டிப்பாக. அதுக்குள்ளே போயிட்டீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக வெளில வரமாட்டீங்க. டிஎன்பிஎஸ்சிக்கு போயிட்டோம் படிக்கணும்னு முடிவு பண்ணிட்டோம்னா அது நம்மளை திருப்பி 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 இழுத்துக்கிட்டு தான் இருக்கும். அதுக்குள்ளே என்னதான் ஃபெயிலியர்ஸ் வந்தாலும் சரி, திருப்பி நம்ம படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நினைப்போம். ஸோ கன்சிஸ்டன்சி ரொம்ப முக்கியம். அதை நீங்களே பார்த்துருப்பீங்க, அந்த ஆமை முயல் கதை நான் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது, எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். ஆமை கன்சிஸ்டன்சியாக ஓடிட்டு இருந்துச்சு, ஒன்று தூங்குனுச்சு, ஓடிக்கலாம், நம்ம தான் நல்லா படிச்சிருக்கோம் அப்படின்னு நினச்சிட்டு நம்ம இருந்துட்டோம்னா இருந்துருவோம். அந்த கன்சிஸ்டன்சியாக ஸ்லோவாக போயிட்டுருக்கவங்க வின் பண்ணுவாங்க. இதுதான் மேட்ரு. ஸோ கன்சிஸ்டன்சி கண்டிப்பாக எது இருந்தாலும் கன்சிஸ்டன்சி அப்படிங்கிறது இருக்கணும். ஃபிஃப்த் ஒன் ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம் என்னென்னா பொறுமை இருக்கணும். டிஎன்பிஎஸ்சி படிக்கிறவங்களுக்கு நமக்கு நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கும். ஒரு எக்ஸாம் நீங்கள் கிளியர் பண்ணுவீங்கன்னு நினச்சிருக்கலாம், கிளியர் பண்ணாமல் போயிருக்கலாம். உங்களுக்கு தெரியும் நல்லா பண்ணியிருக்கோன்னு, ஆனால் அது உங்களுக்கு கிடச்சிருக்காது. அந்த சமயம் நீங்கள் மனசை விட்டுறாமல் பொறுமையாக சரி நெக்ஸ்ட் எக்ஸாம் இருக்குது, அதில் நல் கண்டிப்பாக நம்ம வந்து அச்சீவ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பொறுமை இருக்கணும். உங்களுக்கான எக்ஸாம் ஒன்று கண்டிப்பாக வரும், அந்த எக்ஸாமில் நம்ம பிடிச்சிருவோம் கண்டிப்பாக. ஸோ பொறுமை ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயம். இந்த அஞ்சு விஷயம் உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களால் ஒரு எக்ஸாம் கிளியர் பண்ணிட முடியும். இன்னொன்று, எனக்கு மேத்ஸ் வராது, எனக்கு ஜிஎஸ் வராது, எனக்கு செய்யுள் வராது, இலக்கணம் வராது, வராதுன்னு ஒன்றுமே கிடையாது. எதாக இருந்தாலும் நம்ம வர வைக்கலாம். வராதுன்னு ஒன்றுமே கிடையாது இந்த உலகத்தில். நம்ம நம்ம முயற்சி பண்ணுறதுல தான் இருக்குது வரதும் வராததும். டென்த்து நாலு தடவை ஃபெயில் ஆனவங்க கூட கவர்மெண்ட் ஜாப் வாங்கிடலாம், ஓகேவா? ஸோ வராதுன்னு நம்ம நினைக்கவே கூடாது. எதாக இருந்தாலும் நமக்கு வந்து வரும். உங்களுக்கு இது வரலையா அது வரலையா போட்டு பாருங்கள். அஞ்சு தடவை போட்டிங்கன்னா அதில் எக்ஸ்பர்ட் ஆகிடுவீங்க. எனக்கு மேத்ஸ் வராது, சுத்தமாக வராது, டேபிள்ஸே தெரியாது, ஆனால் இன்ட்ரெஸ்ட் அதில். ஸோ இப்போ எனக்கு வந்து மேத்ஸ் வந்து ஒரு கேம் மாதிரி ஜாலியாக இருக்குது. அப்போ எனக்கு என்னென்னா இன்ட்ரெஸ்ட்டு, நமக்கு வரலன்னு நம்ம நினச்சிடக்கூடாதுன்னு நினச்சேன், எனக்கு மேத்ஸ் வருது.
ஏதோ யோசிக்க முடியுது. ஸ்கூல் டைம்லலாம் இப்படி போடலாமா அப்படின்னு மற்ற பசங்க சொல்லும்போது எனக்கு தெரியாது. பட் இப்போ இந்த மாடலை நம்மளால் போடலாம் அப்படிங்கிறது தானாகவே தோணுது. அது எதனாலனா ப்ராக்டிஸ் பண்ணதுனால. ஸோ வராதுன்னு ஒன்றும் கிடையாது. இது எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணுங்கள். இது வரைக்கும் ஃபாலோ பண்ணலனாலும் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல நம்ம ஒரு வேலை எடுக்கிறோம். மேக்ஸிமம் ஹவுஸ் ஒய்ஃப் ஸ்டூடெண்ட்ஸ் என்கிட்ட இருக்கீங்க. அவங்க கண்டிப்பாக ஒரு வேலைக்கு போயிடணும். அதை வந்து நம்ம சொல்லிகிட்டு இருக்கக்கூடாது. நான் படிக்கிறேன் நான் படிக்கிறேன் அப்படிங்கிற வெளியில் காட்டுறதுல விஷயமே கிடையாது. மைல்டாக போயிட்டு இருக்கணும். அச்சீவ்மெண்ட்டுன்னு ஒன்று வந்ததுக்கு அப்புறமா அதை நம்ம சொல்லணும். அதுதான் நமக்கு பெருமை. Okay, thank you so much.